ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு கேட்ட ஒரு வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோ அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து கமெண்ட்டில் அக்கா நீங்கள் பால் கறக்கிற வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயுமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போவுமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டில் லென்த் வீடியோ போட தெரியலை. இப்போ வந்து இன்றைக்கி போகலாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அதுக்கான டைம் வந்திருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல்ல மாட்டோட மடியை சுத்தமாக கழுவி விட்டுறணும். சுற்றி இருக்கிற சாணத்தை ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டுறணும். நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுக்காகவே என்னுடைய மாடு நைட்டு ஃபுல்லாக சாணி கோமியெல்லாம் போட்டு அது மேலேயே படுத்துருந்துருக்கு. அதனால் கொஞ்சம் மாடு அன்டீசெண்டாக தெரியுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாலு தண்டையுமே சுத்தமாக கழுவி விட்டுறணும். கழுவி விட்டதுக்கப்புறமா லைட் த நாலு தண்டுலேயும் எண்ணெய் பூசி விடணும். ஏன் எண்ணெய் பூசுகிறோம் அப்படின்னா, மா நம்ம பால் கறக்கும் போது நமக்குமே ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ஈஸியாக வர்றதுக்காகவும், அப்போ தான் மாடுமே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் போது மாடு கொஞ்சம் அமைதியாக நிற்கும். எண்ணெய் வந்து என்ன எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா விளக்கெண்ணெய் தான். மாட்டுக்கு விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். விளக்கெண்ணெயை தவிர வேறு ஏதாச்சும் எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா குட்டி குட்டி கொப்பளம் மாதிரி அந்த மாட்டோட தண்டுங்களில் ஃபுல்லாக வந்துடும். என்னோடய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் அந்த மாதிரி பால் சுரக்காது. அதுக்கப்புறமா தான் அது சுரக்க விட ஆரம்பிக்கும். பால் சுரக்க ஆரம்பிச்சிருச்சு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தண்டும் ரெண்டு கையிலையும் யூஸ் பண்ணி கறப்பாங்க. எனக்கு வந்து அப்படி கறந்தேன் அப்படின்னா கை வலிக்குங்கிறதுக்காக நான் ஒவ்வொரு தண்டாக தான் கறக்குவேன் எப்போவுமே. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் மாடு வளர்க்க பிடிக்குமோ அவங்களும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன தின்னுது ஆடு?
இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் மாடு வச்சுருக்கீங்க, இல்லை ஆடு கோழி இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண வச்சுருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதாச்சும் மாட்டுக்கு மடிவீக்கம் வந்தாலோ இல்லை செனை வந்து நிற்கலை, ரொம்ப நாள் ஊசி போட்டுமே செனை மாடு நிற்கலை, என்ன செய்யணும் அப்படின்னாலும் உங்களுக்கு மாடை பற்றின டவுட் ஏதாச்சும் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றின வீடியோ போடுறேன். சில மாடுங்க பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி இருந்துச்சு அப்படின்னா பால் நம்ம எவ்வளோ தான் கறந்தாலுமே கன்றுக்குட்டிக்கு வந்து சேமித்து வச்சுக்குவோம். இந்த மாடுமே கன்றுக்குட்டி இருக்குது. நான் கறந்ததுக்கு அப்புறமா தான் கன்றுக்குட்டியை விடுவேன். நான் என்ன தான் பால் சுத்தமாக கறந்துட்டேன் அப்படின்னாலும் அது வந்து அதோட கன்றுக்குட்டிக்கு சேமித்து வச்சுக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் பசும்பால் தான் குடிப்பீங்களா இல்லை பேக்கெட் பால் குடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாடு வளர்க்குறது சம்மந்தப்பட்டதா, அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றின வீடியோ போடுறேன். மாட்டுக்கு மடி வீக்கம், அதுக்கான நாட்டு வைத்தியம் என்னென்ன, அதாவது கோழிக்கு ஏதாச்சும் நோய் வந்துருச்சுன்னா அதுக்கான நாட்டு வைத்தியம்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்கிறத பற்றி நான் இனிமேல் வந்து வீடியோவாக போடலான் இருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் அதுக்கான வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் சந்திக்கலாம். பாய்.